உடலின் பின்னோடு உலவும் நிழல் கூட இருட்டில் பிரிகின்றது. வெளிச்சம் வரும்போது உடலை நிழல் தேடி இணைய வருகின்றது. என் மனம் பொன்மனம் என்பதை காணலாம், நாளை அந்த வேளை வந்து என்னை சேரலாம். ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும். நல்ல மனிதனுக்கும் நன்றி மறந்தவர்க்கும் முன்பு உறவிருந்தால் பின்பு பிரிவு வரும். ரொம்ப அற்புதமான இந்த பாடலோடு இந்த பகுதியை நான் ஆரம்பிக்கிறேன். இது உரிமை குரல், உலகமெல்லாம் ஒலித்த ஒரு உன்னத குரல். திரு மக்கள் திலகம் மறைந்து மறையாமல் இருக்கிற பொன்மனச்செம்மல் திரு MGR அவர்களுடைய ஒரு பொக்கிஷமான ஒரு படம் அது உரிமை குரல். ஒரு உலக குரலாக ஒலித்த குரல். இந்த 2024 ஒரு பொன்விழா ஆண்டு. அந்த உரிமை குரலை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கலான்னு தான் நான் இந்த பதிவையே இடுறேன். என்ன முக்கியமான தருணம் தெரியுமா இது? இன்றைக்கி வந்து 4 ஜூன். இன்றைக்கி இங்கிலாந்தில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்துட்டு இருக்குது. இப்போ தான் சமீபத்தில் தென்னாப்பிரிக்காவில் ஆப்பிரிக்கா தேசிய காங்கிரஸ் வந்து மெஜாரிட்டியாக இருந்த ஒரு கடந்த 3 முறை மெஜாரிட்டியாக இருந்த அந்த தென்னாப்பிரிக்கா மெஜாரிட்டியாக இருந்து போச்சு. அதே மாதிரி பாருங்கள், நம்ம நாட்டிலையும் இன்றைக்கி ரிசல்ட் வந்திருக்குது. ஏறத்தாழ ஏற்கனவே 10 வருடமாக ஆண்ட ஆளுங்கட்சி சரிந்திருக்கு. அதே மாதிரி எதிர்கட்சி வலுப்பெற்றிருக்கு. இப்போ கூட இது வருமா அது வருமா, இது ஆட்சி அமைக்குன்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. என்ன காரணம்னா, நான் அடிக்கடி சொல்கிறது இதுதான், நம்மை நாம் மனிதர்கள் ஆளுகிறார்கள் நினைக்காதீங்க. நாம் ஒரு தர்மம் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் திரு MGR அவர்கள் இந்த பாட்டே வச்சிருப்பார். கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தர்மம் வெளியேறலாம், தர்மம் அரசாளும் தருணம் வரும்போது தவறு வெளியேறலாம், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், அண்ணா அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம், அண்ணா அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம். இன்னைக்கு கூட பொருந்து பாருங்க. என்ன மாதிரி ஒரு 10 வருடமாக அவங்க என்ன மாதிரிலாம் ஆண்டாங்க, என்ன மாதிரியெல்லாம் பேசினாங்க. அதுவும் கடந்த ஒரு 3 வாரமாக நம்மளுடைய பிரதமர் பேசின பேச்சு இருக்க, என்னால் வந்து அது சகிக்கவே முடியல. நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க.
அவர் பேசின பேச்சு வந்து இன்னும் சொல்ல போனால் இந்த வீழ்ச்சிக்கே அந்த பேச்சுக்கு தான் காரணமாக இருக்குமோன்றது கூட எனக்கு ஒரு நம்பிக்கை. என்ன காரணம்னா, எதிர்கட்சியாக இருக்கிறவங்க அவங்க 10 வருஷமாக அதிகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க என்ன வேணால் பேசலாம், என்ன வேணால் தரம் சொல்லலாம், என்ன வேணால் செய்யலாம். ஆனால் நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறீங்க, 10 வருடம் மெஜாரிட்டியில் இருக்கிறீங்க, உங்களை பற்றி ஒரு பெரிய விஸ்வரூப பிம்பம் இருக்குது, நீங்கள் அந்த மாதிரி பேசலாமா? அதை பாருங்கள். இன்றைக்கி நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து நீங்கள் ஆட்சி அமைச்சா கூட இது வந்து ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. வீழ்ச்சிக்கு அதாவது ஒரு தனி மனித ஆணவம் கூடாது. இன்னொரு விஷயம், நீங்கள் ஆன்மீகவாதியாக நீங்கள் போய் தியானம் பண்ணுறீங்க, ஆன்மீகவாதியாக கோயிலுக்கு போடுறீங்க, இதெல்லாம் கூட நீங்கள் தவிர்த்திருக்கணும். இன்னும் சொல்ல போனால் தவிர்த்திருக்கணும்னா இது நீங்கள் தனிப்பட்ட முறையில் போங்க. ஆனால் இதை வந்து பெருசாக ஒரு ஷோ காட்டுற மாதிரி பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா அது நிச்சயமாக ஏற்புடையதாக இருந்திருக்கும். ஆனால் காலம் கரெக்டாக தான் கொடுத்துருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். இந்த உரிமையை மக்கள் வந்து இப்போ சரியான எதிர்கட்சி வந்திருக்கிறாங்க. அப்போ இனிமே எடுக்கப்படுற நடவடிக்கைகளும் இனிமே எடுக்கப்படுகிற நிர்வாக செயல்பாடுகளும் நல்லா அமையுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இதை நம்ம வரவேற்று இன்றைக்கி நம்ம ஒரு கடந்த ஒரு 2-3 வருடமாக நாம் வந்து இந்த எலெக்ஷன் குறிச்சே பேசியிருந்தோம். அது மட்டும் இல்லை, இந்த கடைசியில் 2-3 மாதமாக நம்ம எலெக்ஷன் கிட்ட வந்து அந்த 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 நெருப்பிலே இருந்துட்டோம். இன்றைக்கி ஒரு குளிர்ந்த ஒரு பகுதியாக இந்த பகுதியை மாற்றணுன்றதுக்காக அந்த உரிமைக்குரலுடைய பொன்விழா ஆண்டை பற்றி நான் பேச போகிறேன். பாருங்க, நான் முதல்ல சொன்ன பாருங்க, உடலின் பின்னோடு உலவும் நிழல் கூட இருட்டில் பிரிகின்றது, வெளிச்சம் வரும்போது உடலை நிழல் தேடி இணைய வருகு. அற்புதமான ஓமை, திரு வாலிசார் எழுதின பாட்டு. இது எங்க சொல்றாருன்னா, திருக்குறள்ல நீங்க வந்து தீவினை அச்சத்தில் சொல்லுவார். ஒரு அற்புதமான குறள் அது. அது சொல்லுவார், தீவினை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று அப்படிங்கிறார். அதாவது தீவினை செஞ்சவன் அவனுடைய அந்த தீவினை இருக்கே அவனை விடாமல் துரத்துக்கிட்டே பின்னாலேயே கால் அடியிலேயே போகுமா. அந்த ஓமையை இங்கே வைக்கிறார் வாலி சார். அதாவது உடலின் பின்னோடு உலவும் நிழல் இருட்டில் தெரியாது, ஆனால் வெளிச்சம் வரும்போது தான் தெரியும். இது பாருங்க, அதிகாரம் வந்த பிறகு தான் அவனுடைய சுயரூபம் எல்லாருக்கும் தெரியுன்ற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு உளவியல் வச்சிருக்காரு பாருங்க. அதை இங்கே சொல்றார் அவர். இந்த உரிமை குரல் அதுவே ஒரு தர்மம் தான். அப்படி MGR அவர்கள் வந்து அவருடைய படங்களில் தான் தர்ம சிந்தனையும் தர்மத்தையும் காட்டுறாரு நினைக்காதீங்க. அவர் வாழ்க்கையே தர்மம். அதை தான் அடிக்கடி சொல்கிறேன். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு நிகழ்வு 1964 திரு BR Pantulu அவர்கள், அவர் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் எடுத்தவர், கப்பலோட்டிய தமிழன் பெரிய மிகப்பெரிய இயக்குனர் அவர். அவருடைய கர்ணன் படம் ரொம்ப பொருளாதார அளவில் ரொம்ப கீழே வந்ததால் அவர் விழுந்துட்டதால் அதுக்கப்புறம் திரு MGR வச்சு படம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு வரும்போது அது குறித்து கூட நான் பேசியிருக்கிறேன். அது குறித்து நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அப்பவும் அவருக்கு BR பந்துலுக்கு உதவுவதற்காகவே அவர் ஒரு பெரிய படம் எடுக்கலாம், அவர் சின்ன படம் தான் எடுக்கலாம் சொல்கிறாரு. அப்போ பந்துலுக்கு சொல்கிறாரு, நீங்கள் பெரிய பெரிய படமாக எடுத்துவீங்க, ஒரு பெரிய படம் எடுக்கலாம்னு சொல்லி இவரே முன்னிருந்து அந்த ஆயிரத்தில் ஒருவன் ஒரு பிரம்மாண்டமான படம் என்னைக்கு வரைக்கும் வசூல் குவிக்குது.
அந்த படத்தில் திரைக்கதை, வசனம், பாட்டு, இசை, டாக்ஸ் என்ன ஒன்றா வச்சுக்கோங்க, ஆனால் அந்த தர்மம் இன்ன வரைக்கும் காக்குது. அதே போலவே உரிமைக்குள்ள ஒரு கண்ணுக்கு தெரிந்த தர்மமும் தெரியாத தர்மமும் ஒன்று இருக்காது. கண்ணுக்கு தெரிஞ்ச தர்மம் படத்தில் அவர் சொல்கிற கதை, சொல்கிற நியாயம், தர்மம் எல்லாம் இருக்கும். ஆனால் அவர் கண்ணுக்கு தெரியாத தர்மம் என்ன தெரியுமா? திரு ஸ்ரீதர் அவர்கள், CV ஸ்ரீதர்னு சொல்லுவாங்க, ஒரு இயக்குனருடைய அவர் பெரிய ஒரு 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 மாபெரும் இயக்குனர் அவர். 1959 கல்யாண பரிசுன்னு ஒரு படத்தில் வந்து ஒரு ட்ரையாங்கல், ஒரு லவ், அது அதாவது ஒரு நேர்மையான ஒரு காதலை சொல்லி அதன் மூலமாக ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி அதுக்கப்புறம் நெஞ்சில் ஒரு ஆலயம், நெஞ்ச மறப்பதில்லை, காதலிக்க நேரமில்லை, இட்டு இட்டா கொடுத்து இட்டு இட்டா கொடுத்து வந்தவர். ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு டேரக்டர்னு சொல்லலாம் அவரை. அந்த காலத்திலேயே அவர் கலைப்படங்களெல்லாம் எடுத்து அவர் ஒரு பெரிய கலை பட இயக்குனர் மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய நேர்த்தி இருக்கும் அவருடைய படங்களில். அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் அவர். பாருங்கள், சிவந்தமன்னு ஒரு பெரிய படம். அந்த படம் வந்து அன்று சிந்திய ரத்தம்னு சொல்லி முதல்ல திரு MGR அவர்கள் தான் அந்த படம் நடிக்கிற மாதிரி இருந்தது. சில நாள் கூட ஷூட்டிங் நடந்தது. நடந்த பிறகு சில கருத்து வேறுபாடு வந்த உடனே அவர் அது மறுத்துட்டு போயிடுறாரு. பாருங்கள், அதுக்கப்புறம் திரு சிவாஜி கணேசன் நடித்தாங்க. அந்த படம் பெரிய பொருட்செலவு எடுத்தாங்க. வெளிநாடுகள்லாம் போய் எடுத்து, இத்தாலியாலாம் போய் எடுத்து அந்த படம் வந்து பெருசாக போகலை. அதுக்கப்புறம் ஒரு 1972 அவர் வந்து ஹீரோ 72ன்னு சொல்லி திரு ஜிதேந்திரா, திரு இப்போ இருக்காங்க திரு ஹேமமாலினி, அவங்க ரெண்டு பேரையும் இணைச்சி ஒரு ஹிந்தியில் அந்த படத்தில் இருக்கிறாங்க. அதுவே தமிழில் திரு சிவாஜி கணேசன் ஐயாவையும் பத்மபிரியான ஒரு நடிகை அவங்க இப்போ இறந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு வைர நெஞ்சம்னு அந்த அந்த பட தலைப்பு வச்சு ஷூட் பண்ணுறாங்க. அவரால் படத்தை முடிக்க முடியல. ஏன்னா ஏற்கனவே பொருளாதார ஒரு பெரிய கடினமான சூழ்நிலை. அந்த சமயத்தில் திரு MGR பாருங்கள், 1972 அக்டோபர் 17 அவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு. 1972 அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி இதய வீணை படம் ரிலீஸ் ஆகுது. 3 நாளில் படம் ரிலீஸ் ஆகுது. அது பெரிய வெற்றி பெறுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1973 பட்டிக்காட்டு பொன்னையா அது வந்து ரிலீஸ் ஆகுது. அது பெருசாக போகலை. அப்போ அரசியலில் அப்படியே அவர் பெரிய ஆறு மாதிரி வந்துட்டு இருக்கிறாரு. அந்த சமயத்தில் நேற்று நாளை அது 1974 ஆரம்பத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த ஆண்டில் தான் 1974 நவம்பர் மாதம் 7ஆம் தேதி இந்த உரிமை குரல் வந்து அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது. நல்லா பாருங்கள், அந்த பீரியடில் தான் அந்த உரிமை குரலுக்கு முன்னால், அதாவது ஒரு 1.5 வருஷம் 2 வருஷம் முன்னால் 1972 இவர் சொன்ன இல்லையா, ஸ்ரீதர் சார் வந்து ஹிந்தி படம் வந்து அவருக்கு வந்து பெருசாக எடுக்க முடிக்க முடியல. அந்த நேரத்தில் என்ன பண்ணார்னா, அப்போ அவருடைய நண்பர் ஹிந்தி பெரிய ஆக்டர் அவர் வந்து ராஜேந்திரகுமார், திரு ராஜேந்திரகுமார் அவர்கள் வராங்க சென்னைக்கு. வந்த உடனே ஸ்ரீதர் கூட மீட் பண்ணுறாங்க. ஸ்ரீதர் சார் சொல்கிறாரு, இவருடைய நிலையை பார்த்துட்டு வருத்தப்படும் போது நீங்கள் ஏன் MGR பார்க்கக்கூடாது அப்படின்னு திரு ராஜேந்திரகுமார் ஹிந்தி நடிகர் கேட்குறாரு. அப்போ சொல்கிறாரு, நான் ஏற்கனவே அன்று சிந்தி ரத்தத்தில் எனக்கு அவருக்கு சின்ன கருத்து வேறுபாடு போச்சு, அதனால தான் அதுதான் சிவந்த மண்ணா வந்தது. இப்போ நான் மறுபடியும் எந்த முகத்தோட போய் அவர் போய் நான் பார்க்க முடியுமான்னு சொல்லுவோன்னு அப்படின்னு நினைக்கிறவர் கிடையாது திரு MGR. அவர் நிச்சயமாக அவர் உதவுவார், நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொன்ன உடனே அப்படியே யோசித்து என்ன பண்ணுறாரு, கண்ணையான ஒரு நண்பர்கிட்ட சொல்லி அவர் திரு பீதாம்பரம், அதாவது MGR இப்போ இருக்கார் பி வாசு டேரக்டர் இருக்கார் பாருங்கள், அவருடைய அப்பா பீதாம்பரம், அப்போ தான் அவர் தான் மேக்கப் பண்ணி எல்லாத்துக்கும் MGR படங்கள்லாம் அவர் தான் மேக்கப் பண்ணிப்பார். அவர்கிட்ட சொல்லி திரு MGR செய்தி போது MGR உடனே சொல்கிறாரு, திரு ஸ்ரீதருக்கு நான் படம் பண்ணுற ரெடியாக இருக்கிறேன், தப்பு ஒன்றும் கிடையாது, ஆனால் அவர் இங்கே வர வேண்டாம், ஏன்னா அவர் இங்கே வந்தார்னா அவருடைய இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு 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 மதிப்பு குறைவாக இருக்கும், அதனால் அவர் வந்து ஏதாவது ஒரு பொதுவான, ஏன் நம்ம எம்என் நம்பியார், நம்ம நண்பர் நம்பியார் வீட்டுக்கு வர சொல்லுங்கள், அங்கே நாங்கள் சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. பாருங்கள், இந்த பெருந்தன்மையை திரு ஸ்ரீதர் எவ்வளோ பெருந்தன்மை பாருங்கள். இந்த மாதிரி சொல்லிட்ட உடனே அவர் மறுநாளே திரு ராமாவரம் தோட்டத்துக்கு போய் திரு MGR அவர்களை வந்து மீட் பண்ணுறாரு. சிற்றுண்டி சாப்பிட்டுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. பேசி இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கலாம்னு சொன்ன உடனே, என்ன மாதிரி படம் எடுக்கலாம்னு சொன்ன உடனே, அப்போ தான் வந்து திரு நாகேஸ்வர ராவ் நடித்த ஒரு தெலுங்கு படத்தை 1971 வந்த படம், அதை வந்து இவர் வாங்கி வச்சிருக்கிறார், உரிமையை வாங்கி வச்சிருக்கிறார் ஸ்ரீ ஸ்ரீதர் அவர்கள். அந்த படத்தில் வந்து திரு நாகேஸ்வர ராவ், சந்திரகலா, வாணிஸ்ரீ ரெண்டு ஹீரோனி, அந்த படத்தை வந்து நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்தை வந்து பார்க்குறாரு. பார்த்த பிறகு அதுக்கு முன்னாலே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த படத்தை பார்க்கறதுக்கு முன்னாலேயே இவர் வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளே நான் திரு ஸ்ரீதருடைய படத்தை முடிச்சு கொடுப்பேன்னு ஒரு கடிதம் கொடுக்குறாரு, கையெழுத்து போட்டு. அப்போ இதை மறுக்கிறாரு, இதை சொல்லிட்டீங்களே போதாதான்னு சொல்லும்போது திரு MGR சொல்கிறாராம், இல்லை இல்லை, இப்போ இதை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் ஃபினான்சியெல்லாம் நீங்கள் வாங்கி முடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும், நீங்கள் கொண்டு போங்கன்னு சொல்லி அனுப்புனாராம். அதுக்கப்புறம் தான் அவங்க பார்த்தது போனது வந்து தெரியும் உங்களுக்கு. இந்த உரிமை குரல் பாருங்கள், அந்த MGR கொடுத்த அந்த தர்மம், ஒரு கீழே விழுந்தவரை மேலே எழுந்துக்கணும்னு நினைக்கிற போது அந்த தர்மம் பாருங்க, அவரை வந்து எந்த அளவுக்கு அந்த படம் பெரிய 25 வாரம் கொண்டாடினாங்க. அந்த படத்து பேரே பாருங்க, உரிமை குரல். இந்த உரிமை குரல் பாருங்க, உரிமைன்றது என்ன? பேச்சு உரிமை, எழுத்துரிமை, வாழறதுக்கு உரிமை, நம்ம வந்து வாக்கு அடிக்கிறதுக்கு உரிமை, நம்ம வேட்பாளர் நிற்கிறதுக்கு உரிமை, ஆடுறதுக்கு உரிமை, எல்லா உரிமையும் இருக்குது. அந்த உரிமை பாருங்க, அந்த உரிமை குரல் டைட்டில் வச்சார் பாருங்க. அந்த உரிமை குரல் இப்போ கூட சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு போன வாரம் கடலூரில் எங்கள் ஆரணி பக்கத்தில் லாடவரம்னு ஒரு ஊர், அங்கிருந்து இந்த திரு குரக்குளத்தை சேர்ந்தவர்கள், அதாவது அந்த குருவிக்காரன் சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கடலூரில் ஒரு தேட்டரில் படம் பார்க்க வந்தாங்க. அந்த தேட்டருக்காரர் அனுமதிக்க மாட்டாங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு 10-12 பேர் இருந்தாங்க. அவங்க அனுமதிக்க மாட்டேன்றாங்க. அவங்க அனுமதிக்கணும்னு அவங்களுக்கு கோவம் வந்துடுது. உடனே அந்த கடலூரில் சம்மந்தப்பட்ட பகுதியில் இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் முறையிடுறாங்க. முறையிட்ட உடனே அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அங்கே என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து வட்டாட்சியருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. வட்டாட்சியர் வந்துடுறாரு கேள்விப்பட்டு வந்து இவனை திருப்பி அங்கேருந்து அங்கே வட்டாட்சியர் அங்கேருந்து அந்த தேட்டர் உரிமையாளருக்கு ஃபோன் பண்ணி, ஏன் அப்படி அனுமதிக்க மாட்டேன்றீங்க, இது வந்து தவறாச்சே அப்படி சொன்ன உடனே அவர் ஒன்றும் அனுமதிச்சு இந்த வட்டாட்சியோட ஜீப்லேயே அந்த அந்த மக்களெல்லாம் கொண்டு போய், அந்த குறவ மக்களெல்லாம் போய் அந்த படம் பார்த்துட்டு நல்லபடியாக வெளியே வந்தாங்க. அப்போ அந்த குறவர்கள் சொல்கிறாங்க, ரொம்ப அற்புதமான வாக்கியம் அது. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் முன்ன மாதிரி இல்லைங்க, நாங்கள் வெத்தலை பாக்கு கூட போகிறது கிடையாதுங்க அப்படின்றாங்க. ஒரு உரிமை, ஒரு திரைப்படம் பார்க்கறது கூட இந்த காலத்தில் உரிமை மறுக்கப்படுதுன்னா அப்போ அந்த உரிமை குரல் என்ன மாதிரி டைட்டில் பாருங்க.
MGR அந்த படத்தில் ஒரு சாதாரண கதை நிகழ்வு தான் அந்த படம், ஒரு கிராமியம் சார்ந்த ஒரு படம். அந்த படத்தில் என்னென்ன இருக்கும் தெரியுமா? காதல் இருக்கும், சமத்துவம் இருக்கும், சகோதரத்துவம் இருக்கும். அந்த படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தினுடைய அந்த ஒற்றுமை இருக்கும். அதுலேயே வேற்றுமைகள் வந்தால் கூட எப்படி நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சகோதரத்துவத்தினுடைய மேன்மை இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு நிலம் சுவாந்தா இருக்கும். ஒரு சாதாரண ஒரு விவசாயிக்கு ஏற்படுற அந்த போராட்டம் இருக்கே, மக்கள் உலகத்தில் எங்கெல்லாம் போராட்டம் பண்ணுறாங்களோ அந்த போராட்டத்தை வந்து அநீதி எதிர்த்து ஒழிக்கிற ஒரு உண்மையான லட்சியவாதத்தினுடைய பெரிய தன்மை அதில் இருக்கும். அந்த படம் உண்மையாக சொல்லப்போனால் நான்லாம் வந்து அந்த படம் சிறு வயதில் பார்க்கும்போது நான் அப்படியே அந்த படம் பார்க்கும்போது சினிமா மேலே ஒரு ஒரு மோகம்னு சொல்லுவாங்கல்ல, என்னை ரெண்டு படம் தான் ரொம்ப மோகம், ரொம்ப அதிகமாக ரொம்ப என்னை வந்து தூண்டினது சினிமாவுக்கு வரணும்னு. முதல் படம் பாசமலர். ஒரு ஒரு சினிமாவுக்குள்ளே இப்படிப்பட்ட உணர்ச்சி சொல்ல முடியுமா நான் ரொம்ப விழுந்தது. ரெண்டாவது உரிமைக்குரல். ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த படம். அந்த படம் ஒரு அப்படியே ஒரு தெல்லிய ஒரு நீரோட்டம் மாதிரி இருக்கும் படம். அந்த படத்தில் அவ்வளோ விஷயம் இருக்கும் அதில். அதை சொல்லுவார். அந்த முதல் காட்சியிலே MGR வந்து என்ன பண்ணுவார், திரு நம்பியார் தான் அதில் வில்லனாக இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு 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 பெண் வந்து தண்ணி கொண்டு போவாங்க குளத்துலேருந்து. கொண்டு போனோடனே அவங்கள கடத்த முயற்சிப்பாங்க. அப்போ திரு MGR வந்து, அதான் ஓப்பனிங் சீனு, MGR வந்து அவங்கள அடித்து போட்டுட்டு இந்த அம்மாவை வந்து காப்பாற்றி அந்த அந்த ரேக்கில் வண்டி வச்சுருப்பார். அதில் ஏற சொல்லுவார் திரு MGR அவர்கள் அந்த பெண்ணை. நான் இங்கே ஏறலாமாங்க, நீங்கள் மேல்குடியை சேர்ந்தவங்க, நான் ஏறலாமாங்கன்னு சொன்ன உடனே, நீங்கள் வேறு ஜாதி நாங்கள் வேறு ஜாதி, நாங்கள் ஏறலாமான்னு சொன்ன உடனே, அம்மா மேல் ஜாதி கீழ் ஜாதின்றதெல்லாம் இந்த பாழாக போன சமுதாயம் செஞ்சு வச்சதுமா, எனக்கெல்லாம் தெரிஞ்சது ஒரே ஜாதி தான், அது மனித ஜாதி தான், ஏறுமா மேலே அப்படின்னு விசில் பறக்கும் தேட்டரில். அவர் திரு MGR அவர்கள் அந்த சமத்துவத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் அவர். அதை போலவே கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா, அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த கடைசியில் திரு MN Nambiar அவங்க கூட்டம் எல்லாம் வந்துடுவாங்க. இந்த நிலத்தில் அவருடைய நிலத்தை வந்து நாங்கள் வந்து விடக்கூடாது, நீ குத்தகை கொடுத்துட்ட, அது எங்களுக்கு தான் சொந்தன்னுவார் நம்பியார் அவர்கள். அது நான் தீர்த்துட்டேன், கடன் கொடுத்துட்டேன், அந்த மாதிரி தான் காட்சி வரும். அப்போது அந்த அந்த ரெண்டு பேருக்கும் ஏற்படுற உரையாடல் இருக்கு பாருங்கள், அந்த தியேட்டர் கிழியும். அதாவது அவர் சொல்லுவார், டே துரைசாமி, அது அந்த நம்பியார் பேர் துரைசாமி, டே துரைசாமி, எங்கள் பரம்பரைக்கே சோறு போட்டு வளர்த்த பூமிடா இது. இந்த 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 பூமியை மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் கோழை இல்லைடா. என் தாய் எனக்கு பாலூட்டி வளர்த்தா, இந்த நிலத்தாய் எனக்கு சோறுட்டி வளர்த்தாங்கடா. நான் இந்த தாயை மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் கோழை இல்லைடா. ஒரு பிடி மண்ணை கூட விட்டு கொடுக்க முடியாத தியாகங்களை செய்கிற பரம்பரையில் வந்தவன்டான்னா சொல்லி அவர் சொல்லிட்டே இருப்பார். பாத்தியா எவ்வளோ பேர் இன்னும் நான் 100 பேரை 100 100 பேராக கூட்டு வருவேன்னு சொல்லும்போது அப்போ சொல்லுவார் MGR, 100 என்ன, 1000 என்ன, லட்சம் பேரை படபடையா நீ கூட்டு வந்தால் கூட இந்த மண்ணிலிருந்து என்னை நீ பிரிக்க முடியாதுடா. என் ரத்தம் வழிஞ்சா இந்த மண்ணில் தான் கலக்கும், இந்த உடம்பு கீழே விழுந்தா இந்த மண்ணு தான் அணைக்கும்.
நான் என் உயிர் போனால் கூட இந்த மண்ணில் தாண்டா போகும், ஆனால் அந்த நேரத்தில் கூட நான் எழுப்புகிற உரிமை குரல் சொல்லுவார். அந்த நேரத்தில் கூட நான் எழுப்புகிற உரிமை குரல் எங்கெல்லாம் உழைக்கிறவன் இருக்கிறானோ, எங்கெல்லாம் வியர்வை இந்த மண்ணில் விழுதோ அங்கெல்லாம் என் உரிமை குரல் ஒழிச்சுக்கு தாண்டா இருக்கும் அப்படின்னு அந்த உரிமை குரலை பற்றி சொல்லுவார் பாருங்க. அந்த பேச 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 கிளாப்ஸ் விழுந்துனே இருக்கும் படத்தில். அப்போ பாருங்க, ஒரு சமூக நீதியை சொல்கிறாரு, ஒரு சமத்துவத்தை சொல்கிறாரு. அந்த படத்தில் ஒரு கீழே இருக்கிறவனை ஆண்டான் அடிமை அந்த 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 இயல்புத்தனத்தை வந்து அவர் உடைக்கிறதுக்காக பாடுபடுறாரு. சாதாரண ஒரு தனி மனிதனும் உடைய அறமும் அதில் இருக்கும், ஒரு குடும்பத்தினுடைய அறமும் இருக்கும், காதலில் ஒரு அறமும் இருக்கும். அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்த சிந்தனையும் உலகம் சார்ந்த ஒரு அறமும் அதில் இருக்கும். பாருங்க, ஒரு மனிதனுடைய வாழ்வியலை கெட்டு போயிருந்த திரு ஸ்ரீதர் அவருடைய வாழ்வியலை இந்த படம் அப்படியே ஒரு தூக்கு தூக்குச்சு. எல்லா கடனும் அடைக்கப்படுது. இந்த படம் 25 வாரம் கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லை, MGR-உடைய கொள்கைகள் பார்த்தீங்கன்னா அந்த படமெல்லாம் படமாக்கினதெல்லாம் இங்கே முகலிவாக்கம் திரு கே பாலாஜி அவருடைய தோட்டம் அப்படி தான் அது அங்கே தான் எடுத்தார். அதாவது முதன் முதல்ல ஒரு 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 கிராமிய படம் மாதிரியே இருக்கும் அந்த படம். ரொம்ப இயல்பாக இருக்கும். அந்த எல்பி ரெக்கார்ட் பெரிய ரெக்கார்டு இருக்கும். அந்த ரெக்கார்டில் தான் அந்த ஒளிச்சித்திரம் வரும். தங்கப்பதக்கம், இந்த ரெண்டு படமும் ஒரே ஒரு இடத்துல திரு சிவாஜி அவர்கள் நடித்த தங்கப்பதக்கமும் திரு MGR அவரோட உரிமை குரலும் அந்த நேரத்தில் ஒரே பெரிய ரெக்கார்டில் ஒளிச்சித்திரம்னு சொல்லுவாங்க. அந்த கதை வசனமும் அப்படியே சேர்ந்து வரும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான திரைப்படத்தை அவர் அதில் பண்ணியிருப்பார். அதில் ஒரு ஒரு கண்ணதாசன் கவிதை, கண்ணதாசன் ரெண்டு பாட்டு எழுதினார், இத்தனைக்கும் ரெண்டு பேரும் பகை. அந்த நேரத்தில் கூட வந்து அது ரெண்டு பாட்டு விழியே கதை எழுது, அதெல்லாம் பேசணும்னா பல பதிவுகள் தேவைப்படும். அந்த விழியே கதை எழுது கூட முதல் முதல்ல வெளியே தான் ஷூட் பண்ணுறாரு ஸ்ரீதர் சார். அது மட்டும் இல்லை, அது பிடிக்கலையா, ஏன்னா விழியே கதை எழுது ரொம்ப மெலடியாக ரொம்ப ஒரு கீழே இருக்க மாதிரி இருக்குமா. அப்போ அந்த ஸ்ரீதர் சார் சொன்னாராம், இது இல்லை ரொம்ப கொஞ்சம் சோகமாக இருக்குன்னு சொன்ன உடனே திரு MGR தான் அந்த சிந்தனை கொடுத்தாராம். இல்லை, இதை நம்ம இங்கே எடுக்க வேண்டாம், நம்ம பெரிய பெரிய செட்டு போட்டு அதை எடுப்போம், அப்போ அது பெருசாக வேற மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டினுடைய தன்மையே மாறி போச்சு. அதே மாதிரி அந்த படத்தில் மாட்டிக்கிட்டாரடி மயில காலை, பொண்ணா பிறந்தா ஆம்பளையா அப்படி ஒரு பாட்டு இருக்கும். ரோஜா நேற்று பூத்தாலே ரோஜா மொட்டு, அப்பா அந்த படத்தில் கல்யாண வளையோசை ஃபோக்கு. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்களா நீங்கள், அதில் ஒரு வார்த்தை வரும், காந்தி என்னும் வீரமகன் பிறந்த நாடுங்க, நல்ல கடமை சொன்ன அறிஞர் அண்ணா வளர்ந்த நாடுங்க, நீங்க கூட இந்த நாட்டு மனிதர் தானுங்க, எனக்கு நேரமில்லை சீக்கிரமா வளையல் போடுங்கன்னு பாட்டு வரும். அதாவது MGR-உடைய கொள்கைகள் அந்த பாத்திரம் மட்டும் இல்லை, அவரை சார்ந்த பாத்திரமெல்லாம் பேசும். அதுதான் திரு MGR-உடைய படம். அந்த MGR-ஓட தர்மம் இதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு உரிமைக்குரல் இந்த இத்தனை 50 வருடமானா கூட அதை மறக்க முடியாத ஒரு உன்னத குரலாக ஒலிக்கிறதுன்னு சொல்லி இந்த அற்புத இந்த பதிவை இதோடு நான் நிறைவு செய்கிறேன்.
இனிய அன்புள்ளம் கொண்டவர்களே, நம்ம தமிழ் தீயில நம்முடைய எல்லா பதிவுகளும் பார்த்துக்கிட்டு எல்லாரும் கமெண்ட்ஸ் போடுறாங்க. ரொம்ப அற்புதமான பெரிய ஊக்கியாக இருக்குது அது. நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பும் உங்களுடைய பாராட்டுக்கு தகுந்த மாதிரி நான் என்ன மாற்றிக்கிறதுக்கும் இன்னும் நான் மென்மேலும் என்னோடய குணங்களை வளர்த்துக்கிறதுக்கும் நான் பாடுபடுறேன். நம்ம MGR வந்து நம்ம இதோட பதிவு பண்ணுறதுலையோ பேசுறதுலையோ மட்டும் முக்கியம் இல்லைங்க. இதை உலகமெல்லாம் பரப்பணும். வளர்ற தலைமுறைக்கு இந்த பொறுமையும் இந்த அன்பையும் இந்த கனிவையும் இந்த கருணையையும் இந்த கலைப்பண்பையும் அவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது அவங்களை யோசிக்க வச்சு தர்மமே இல்லாத ஒரு உலகத்தில் தர்மத்தை மறுபடியும் செழிக்க வைக்கிறதுக்கு நம்ம பாடுபடணும். வேறு வழி இல்லை. நமக்கு நல்ல செயல்களும் நல்ல எண்ணங்களும் நல்ல அந்த முறைகளும் தான் நம்மளை வந்து நம்ம சமுதாயத்தை மேலே கொண்டு போவோமே தவிர நம்ம வேறு வழியே இல்லை. அதுக்கு தான் இந்த வழியை நான் பயன்படுத்துகிறேன். அதனால் எப்படி வந்து ஒரு யாகத்துக்கு நெய் முக்கியமாக இருக்குதோ அதை போல் அந்த யாக தீக்கு ஒரு நெய் முக்கியமாக இருக்கிற மாதிரி இந்த தமிழ் தீக்கு எங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார உதவியும் தேவைப்படுது. உங்களுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு உதவக்கூடிய நிலையில் நீங்கள் இருந்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக எங்களுக்கு உதவணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிட்டு இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். முடிச்சு நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், முடிந்தால் கமெண்ட்ஸ் போடுங்க. நாங்கள் எல்லா கமெண்ட்ஸும் நாங்கள் பார்க்குறோம். இது நான் மட்டும் இல்லை, உலகத்துக்கிற எல்லாரும் பார்ப்பாங்க. இது மேலும் மேலும் வளர்றதுக்கு நீங்கள் தான் துணையாக இருக்கிறீங்க, நீங்கள் தான் அன்பாக இருக்கிறீங்க. உங்களை எல்லோரையும் நான் மீண்டும் வணங்குவதில் பெருமை கொள்கிறேன்.